ரூ.18க்கு முட்டையை விற்க முடியாது, போலீசில் முறைப்பாடு. மட்டக்களப்பு பகுதியில் யானைகள் அட்டகாசம், பெண்ணொருவர் கவலைக்கிடம். அடிப்படை சம்பளம் உயர்த்தப்படுமா? மனோ கணேசன் MP கேள்வி. ஹமாஸின் சுரங்கப்பாதைகளில் எஞ்சியவற்றையும் அழிக்க இஸ்ரேல் திட்டம். காசா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுக்கும் ஹமாஸ் அமைப்பு. இலங்கை ஒலிம்பிக் பொக்கிஷங்களுக்கு டிஜிட்டல் இல்லம். ஒருநாள் போட்டிகளில் 5000 ஓட்டங்களை கடந்து ஸ்மிருதி மந்தனா சாதனை. அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் முட்டை ஒன்றின் விலையை 10 ரூபாவினால் குறைக்க தீர்மானித்துள்ளது. அதன்படி வெள்ளை முட்டை ஒன்றின் விலை 18 ரூபாயாகவும் சிவப்பு முட்டை ஒன்றின் விலை 20 ரூபாவாகவும் விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் நவோத் சம்பத் பண்டார தெரிவித்தார். இந்நிலையில் ஒரு முட்டையை 18 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும் என்று கூறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்த முட்டை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் ஹெட்டிபொல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளன. சந்தையில் முட்டை விலை குறையும் என்ற நம்பிக்கையில் வியாபாரிகளும் நுகர்வோரும் முட்டையை வாங்குவதை தவிர்த்து வருவதாக குறித்த சங்கங்கள் கூறியுள்ளன. இருப்பினும் தற்போது உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டு 18 ரூபாய்க்கு ஒரு முட்டையை விற்க முடியாது என்றும் அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் செயலாளர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை டிசம்பர் வரை தட்டுப்பாடு இல்லாமல் முட்டைகளை விற்பனை செய்ய வாய்ப்பிருப்பதாக முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் HMB Alahakoon தெரிவித்துள்ளார். அண்மையில் வெளியாகிய தகவல்களை கருத்தில் கொண்டு முட்டை உற்பத்தியாளர்கள் நெருக்கடியை எதிர்கொண்டால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மட்டக்களப்பு உன்னிச்சை குளத்தை அண்டிய பகுதியில் இன்று அதிகாலை மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்த காட்டு யானைகள் 10க்கும் மேற்பட்ட வீடுகளை முற்றாகவும் பகுதியளவிலும் சேதப்படுத்தியுள்ளதோடு பல பயன் தரும் மரங்களையும் சேதப்படுத்தியுள்ளன. உன்னிச்சை பகுதியைச் சேர்ந்த வயோதிப பெண்ணொருவர் இன்று அதிகாலை தாக்குதலுக்கு உள்ளாகி கவலைக்கிடமான நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். உன்னிச்சை 200வில் நெடியமடு, 6ஆம் கட்டை மற்றும் 8ஆம் கட்டை ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக யானைகள் தொடர்ச்சியாக உயிர் அச்சுறுத்தலை மேற்கொண்டு வருவதாகவும் குடியிருப்புகள், வயல் வாடிகள் உள்ளிட்ட பயன் தரும் மரங்களையும் சேதப்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் மலையக மக்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான அறிவிப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். இருப்பினும் முக்கியமான கேள்வி ஒன்று எஞ்சியுள்ளது. தற்போது 1350 உள்ள அடிப்படை சம்பளம் உயர்த்தப்படுமா அல்லது அந்த உயர்வு விதிமுறைகள், வருகை மற்றும் பிற ஊக்கத்தொகைகள் போன்ற கூடுதல் கொடுப்பனவுகளின் மூலம் மட்டுமா வழங்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிகழ்வின் போது மலையக மக்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தனது உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் RPC நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்னர் 3 மாநில தோட்ட நிறுவனங்களில் உள்ள தொழிலாளர்களின் ஊதியம் முதலில் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதியிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அடிப்படை ஊதியம் மட்டுமே ஊழியர் சேமலாப நிதியம் பங்களிப்புக்கு உட்பட்டது. பல்வேறு கொடுப்பனவுகள் EPF-க்கு பொருந்தாது என்பதும் உண்மை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் ஹமாஸால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதைகளில் எஞ்சியவற்றையும் அழிக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா தலைமையிலான சர்வதேச பொறிமுறையின் கீழ் இந்த நடவடிக்கை நடத்தப்படும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலின் மிகப்பெரிய சவால் காசாவில் உள்ள அனைத்து சுரங்கப்பாதைகளையும் அழிப்பதாகும் என்றும் இஸ்ரேல் தரப்பில் இருந்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து நீடித்த 2 ஆண்டுகால போரில் பல உட்கட்டமைப்பு மற்றும் ஹமாஸின் முக்கிய இடங்கள் அழிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அமைதி திட்டத்தில் உள்ள சில முக்கிய நிபந்தனைகளை ஏற்க மறுத்துள்ள ஹமாஸ் அமைப்போ எகிப்தில் இடம்பெறவுள்ள உத்தியோகபூர்வ கையெழுத்து நிகழ்ச்சியை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருதரப்புகளுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த 10ஆம் தேதியன்று அமலுக்கு வந்தது. இதன் ஒரு பகுதியாக காசாவின் சில பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேறியதை அடுத்து இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி வருகின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தின்படி நாளை நண்பகலுக்குள் ஹமாஸ் அமைப்பு தன்னிடம் மீதமுள்ள 47 இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதற்கு பதிலாக இஸ்ரேல் தங்கள் சிறையில் உள்ள 250 பாலஸ்தீன கைதிகளையும் போரின் போது கைது செய்யப்பட்ட 1700 காசா கைதிகளையும் விடுவிக்கும். இந்த சூழலில் அமைதி ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டமாக எகிப்தில் நடைபெறவுள்ள உத்தியோகபூர்வ கையெழுத்து நிகழ்ச்சியை புறக்கணிக்கப் போவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி திட்டத்தில் ஹமாஸ் அமைப்பினர் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் மற்றும் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்றும் நிபந்தனைகள் இருப்பதே இதற்கு காரணமாம். இலங்கை ஒலிம்பிக் வீரர்களுக்கான இணையதளத்திற்கு SLIIT புதுப்பொலிவு அளித்துள்ளது. 75 ஆண்டுகளுக்கு முன்னர் லண்டனில் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் டங்கன் ஒயிட் வரலாற்றில் முதன்முறையாக இலங்கைக்கு பதக்கம் ஒன்றை ஈட்டித்தந்த பின்னர் தமது பாரம்பரிய சிறப்பை கொண்டாடி மற்றும் எதிர்கால தலைமுறைகள் மத்தியில் அவற்றை எடுத்து செல்வதற்கான மேடையொன்றை இலங்கையில் உள்ள ஒலிம்பிக் வீரர்கள் தற்போது கொண்டுள்ளார்கள். புதுப்பொலிவு பெற்றுள்ள இலங்கை ஒலிம்பிக் வீரர்களுக்கான இணையதளமானது மாலவே SLIIT பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற விசேட நிகழ்வொன்றின் போது அறிமுகம் செய்யப்பட்டது. SLIIT தனது 25 ஆண்டுகள் நிறைவை குறிக்கும் வகையில் நிறுவன சமூக பொறுப்புணர்வு முயற்சியான இந்த இணையதளத்தை மேம்படுத்தி அதற்கு புதுப்பொலிவை வழங்கியுள்ளது. www.olympians.lk மூலமாக அணுகக்கூடிய இந்த இணையதளம் 1948 முதல் இதுவரை ஒலிம்பிக் போட்டிகளில் போட்டியிட்டுள்ள இலங்கை வீரர்கள் அனைவரது விவரங்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒருநாள் போட்டிகளில் அதிவேகமாக மற்றும் மிகவும் இளம் வயதில் 5000 ஓட்டங்களை கடந்த வீராங்கனை என்ற சாதனையை ஸ்மிருதி மந்தனா படைத்துள்ளார். ICC மகளிர் ஒருநாள் உலகக்கிண்ண தொடரில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இன்றைய போட்டியில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடின. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் ஆஸ்திரேலிய அணி பந்துவீச்சை தெரிவு செய்ய இந்திய அணி முதலில் துடுப்படுத்தாடியது. இந்திய அணியில் தொடக்க வீராங்கனைகளான பிரதீகா ராவல் மற்றும் ஸ்மிருதி மந்தனா களம் இறங்கினார்கள். இந்த ஜோடி இந்திய அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை தந்தது. நடப்பு உலகக்கிண்ண தொடரில் முதல் 3 போட்டிகளில் பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்க தவறிய ஸ்மிருதி மந்தனா இன்றைய போட்டியில் அரைச்சதம் விளாசியுள்ளார். மறுமுனையில் நிதானமாக விளையாடிய பிரதீபா ராவலும் அரைச்சதம் கடந்துள்ளார். இன்றைய போட்டியில் அரைச்சதம் கடந்ததன் மூலம் ஒருநாள் போட்டிகளில் அதிவேகமாகவும் மிகவும் இளம் வயதிலும் 5000 ஓட்டங்களை கடந்த வீராங்கனை என்ற சாதனையை ஸ்மிருதி மந்தனா படைத்துள்ளார். 112 இன்னிங்ஸ்களில் ஸ்மிருதி மந்தனா 5000 ஓட்டங்களை கடந்து அசத்தியுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.